எல்லாருமே இருக்காங்க. ஆனால் சேரன் மட்டும் பயங்கரமாக வருத்தப்படுறாரு. அந்த ஜோசியர் சொன்ன எல்லாத்தையுமே நினச்சி பார்க்குறாரு, பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க, அந்த ஜோசியர் சொன்னது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு சொல்கிறாரு. என்னண்ணா என்னண்ணா பேசிகிட்டு இருக்கீங்க? அந்த ஜோசியர் ஏதோ தப்பாக சொல்லிட்டு போயிருக்காரு, அப்படிலாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. இங்கே பாருப்பா, அவர் சொன்னது எல்லாமே உண்மைதான். நம்ம வீட்டில் பெண் அந்த தோஷம் இருக்குன்னு சொல்கிறாரு. அப்பா 2 பேரை கல்யாணம் பண்ணிட்டு வந்தார். அந்த 2 பேருமே இப்போ இல்லை. கண்டிப்பாக இருக்குதுன்னு எனக்கு தோணுது. அவர் கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. என்னோட ஜாதகம் தான் ஏதோ எல்லாரையுமே கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்குது. இதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக நான் இருந்திருக்க மாட்டேன். எல்லாருமே நல்லா இருக்கும்னு நான் வீட்டை விட்டு போயிட்டுருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு சேரன். அதை கேட்டோன்னே நிலா, சோழன் எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அண்ணன், அவன் சொன்னதெல்லாம் நீ நம்பாதண்ணே அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவங்க அப்பா வராரு. டேய், அவன் சொன்னதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதடா, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, போய் வேலை இருந்தால் போய் பாருங்க போங்கடா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அப்படியே சோழனுக்கு கோவமாக வருது. ஆமாம், அண்ணனோட ஜாதகத்தை இப்போ கரெக்டாக கொண்டு வந்து கொடுக்க சொன்னது யாரு அப்படின்னு கேட்குறாரு. டேய், அவன் சொல்லிட்டு போனதுக்கு ஏன்டா என் மேலே ஏறிட்டு இருக்கீங்க? எப்போ பார்த்தாலும் என்னை குறை சொல்கிறதே உங்களுக்கு வேறு வேறு வேலை இல்லை போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அங்கேருந்து அப்படியே போகிறாரு. அப்படியே ரொம்ப சேரன் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. இங்கே பாருங்கண்ணே, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? எங்கள் அப்பா வண்டி ஓட்டுவார். எங்கள் அப்பா வண்டி ஓட்டும் போது நீங்கள் வண்டி ஓட்டக்கூடாது, உங்களுக்கு ஆபத்து இருக்குன்னு சொன்னாங்க ஒரு ஜோசியர். அதனால் எங்கள் அப்பா வண்டியே ஓட்டலை, ஆள் போட்டு தான் ஓட்டினார். அதுக்கப்புறம் அந்த அந்த டிரைவரும் போயிட்டார். அதுக்கப்புறம் அப்பாவே ஓட்டினார். இப்போ வரைக்கும் அவர் நல்லா தான் இருக்கார். இன்னும் கூட 2 கார் வாங்கியிருக்கார் தெரியுமா உங்களுக்கு? அதனால் அந்த ஜோசியர் சொல்கிறது எல்லாமே தப்பாக தான் இருக்கும், நீங்கள் அதையே நினச்சி வருத்தப்படாதீங்க அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. இல்லைப்பா, கண்டிப்பாக கிடையாது, அவர் சொன்னதில் முழுசாக உண்மை இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. சரிப்பா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே சேரன் உள்ளே போகிறாரு. எல்லாருமே போகிறாங்க. ரொம்ப ஒரு மாதிரி வருத்தப்பட்டுகிட்டே இருக்காங்க. அப்போ சோழன் போயிட்டு அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. ஐயோ கடவுளே, அண்ணன் மனசை இப்படி கஷ்டப்படுத்திட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சேரன் ரூமில் போகிறாரு. போயிட்டு யோசிக்கிறாரு, நம்ம வீட்டில் இருக்க தம்பிங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், நாம் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, நாம் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. லெட்ரு எடுக்கிறாரு, எடுத்து எழுதுறாரு. இங்கே பாருங்கள், என்னை தேடாதீங்க, நான் வீட்டை விட்டு வெளியே போகிறேன், நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், என்னோட அந்த ஜாதகம் தான் எல்லாரையும் கஷ்டப்படுத்துது, அதனால் நான் வீட்டை விட்டு போகிறேன், என்னை யாருமே தேடாதீங்க, தயவு செய்து என்னை தேடாதீங்க அப்படின்னு லெட்டர் எழுதி வைக்கிறாரு. அடுத்த நாள் காலையில் எழுந்துக்கிறாங்க நிலா. எல்லாருமே எழுந்துட்டு போய் பார்க்குறாங்க. பார்த்தா லெட்ரு இருக்குது. ஐயோ அண்ணனை காணும் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி எல்லா இடத்துலையுமே தேடுறாங்க. அந்த லெட்டரை எடுத்து அப்படியே படிக்கிறாங்க. படிக்கும் போது இங்கே பாருங்கள், என்னை யாரும் தேடாதீங்க, நான் இந்த வீட்டில் இருந்தால் உங்கள் யாருக்கும் கல்யாணம் ஆகாது, எல்லாருமே நீங்கள் நல்லா இருக்கணும், அதனால தான் நான் வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது எல்லாமே படிக்கிறாங்க. படிச்சுட்டு எல்லாருமே வருத்தப்படுறாங்க, ஐயோ எங்கே போனார் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. சரி நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன், பல்லவன் எல்லாருமே ஒரு ஒரு பக்கம் போய் தேடுறாங்க. நிலா ரொம்ப வருத்தப்படுறாங்க. அவங்களும் போய் தேடுறாங்க. அவங்க அப்பா கிட்ட போய் சொல்கிறாங்க.
அண்ணன் வீட்டை விட்டு வெளியே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாத்துக்குமே காரணமே நீ தான். நீ ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுத்தனால தான் அந்த ஜோசியர் ஏதோ தப்பாக சொன்னார், அதை உண்மைன்னு அண்ணன் நினச்சிட்டு அண்ணன் வீட்டை விட்டே போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் என்ன ஏன்டா அப்படி சொல்லிட்டு இருக்க, எப்போ பார்த்தாலும் என்கிட்டயே வந்துட்டு இருக்கீங்க, எங்கேயாவது போயிருப்பான் வந்துருவான், போங்க போய் வேலை இருந்தால் போய் பாருங்க அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. சரி நீங்கள் போங்க, போயிட்டு எல்லா இடத்துலையும் தேடி பாருங்க, அண்ணன் எங்கே இருக்கார் தேடுங்க போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிலா அதே மாதிரி சரி நான் போய் தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் ஒரு பக்கம், பாண்டி ஒரு பக்கம், பல்லவன் எல்லாருமே சேர்ந்து பயங்கர டென்ஷனோட தேடுறாங்க. கடவுளே அண்ணன் கிடச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா பயங்கரமாக அழ.